حي على الفلاح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. قال الله تعالى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهلكم نارا وقودها الناس والحجارة. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் ஸலவாத்தும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவரும் மீதும், நம்மை மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு ஜுமா குத்துபாவுக்கு பிறகு சூர பக்கராவிலிருந்து நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனம் ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹு தாலா இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் இந்த மாதத்தை அடைய போகிறோம். அல்லாஹு தாலா இந்த மாதத்துக்காக எந்த அளவுக்கு சிறப்பையும் அதிலிருந்து நமக்கு என்ன செய்தி, என்ன படிப்பினை இருக்கிறது என்பதுதான் இந்த ஜுமா குத்பாவில் நான் பார்க்க போகிறோம். அல்லாஹு தாலா வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா நமக்கு இந்த ரமலானை பற்றி சொல்லும் போது அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன். அல்லாஹு தாலா இந்த மாதத்தை பற்றி எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது, பர்க்கத்தான மாதம் என்றால் இதில்தான் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை இறக்கினான் என்று அல்லாஹு தாலா ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை இறக்கினான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றார். இந்த குர்ஆன் மட்டும் இல்லை, அல்லாஹு தாலா இதற்கு முன்னால் எத்தனை வேதங்களை இறக்கினானோ, சுஹுஃப் இப்ராஹிம மூசா, அது அந்த வேதமாக இருக்கட்டும், இஞ்சில் ஆகட்டும், தௌராத் ஆகட்டும், ஜபூர் ஆகட்டும், எல்லா வேதமும் இந்த குர்ஆனின் இந்த ரமலானின் மாதத்தில் தான் இறக்கப்பட்டது. ஒரு சில பிறைகள் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம், இருந்தாலும் இந்த மாதத்தில் தான் மனிதர்களுக்கு அந்தந்த சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹு தாலா வேதத்தை இந்த மாதத்தில் தான் இறக்கினான். இந்த மாதத்தை பற்றி அல்லாஹு தாலா கூறும்போது இது மிக மகத்துவம் மிக்கது, மிக பர்க்கத் நிறைந்தது என்று கூறுகின்றார். அது என்ன மிக பர்க்கத்? நமக்குன்னா பர்க்கத்னா என்ன தெரியும்? சாப்பிடுறதுல, வியாபாரத்துல, செல்வத்துல, இதுதான் நம்ம பர்க்கத்துன்னு சொல்லி நினைச்சிருக்கோம். பாருங்க, நமக்கு முன்னோர் சலஃபுகள், நேர்வழி பெற்றவர்கள், சான்றோர்கள், அவர்கள் இதற்காக இது கடந்து சென்று விட்டால் ஆறு மாதம் துவா செய்வார்கள், இது நம்மை விட்டு போய்விட்டதே என்பதற்காக. பிறகு ஆறு மாதம் இந்த மாதத்தை அடைய வேண்டும், அல்லாஹும்ம பல்லிகனா ரமதான், யா அல்லாஹ் இந்த மாதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக திருப்பியும் ஆறு மாதம் துவா செய்வார்கள். இப்படிதான் நமக்கு முன்னோர்கள் இருந்தார்கள். நாம் என்ன நினைத்துக் கொண்டோம் என்றால், ஏதோ இந்த மாதத்தில் நாம் இபாதத்து செய்துவிட்டு மற்ற மாதங்களில் எப்படி வேணும் என்றால் வாழ்ந்து விடலாம் என்பதுதான் நமது குறிக்கோளாக, நோக்கமாக இருக்கிறது. பாருங்கள் சகோதரர்கள், அப்படி இல்லை. அல்லாஹ் தாலா இந்த மாதத்தை நமக்கு மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாதத்தை நீங்கள் எப்படி அல்லாஹ்விடம் கழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த ஒரு மாதத்தை நமக்கு இறக்கி தர்பியத்து செய்கிறான். நம்ம என்ன நினைச்சிட்டோம்? இந்த ஒரு மாதம் நாம் இபாதத்து செய்தா போதும், மற்ற மாதங்களை எப்படி வேணாம் கழிக்கலாம். தொழுவாதவன் கூட தொழுகாதவன் கூட இந்த மாதத்தில் தொழுகையை பிடிக்கக்கூடியவனாக, ஹராம் ஹலாலை பேணக்கூடியவனாக, பாவமான காரியங்கள் தீய விஷயங்களை விட்டு விலகக்கூடியவனாக இருக்கிறார். ஆனால் ஷைத்தானோ நமது நஃப்சுக்கு எந்த அளவுக்கு தர்பியத், எந்த அளவுக்கு நமது நஃப்சுக்கு தர்பியத்து கொடுத்து விட்டான் இந்த பதினோரு மாதத்தில், இந்த ரமதான் மாதத்தை அடைந்து கூட அல்லாஹு தாலா கூறுகின்றான் பாருங்கள், இந்த மாதத்தை எப்படி பரக்கத்தான மாதம் என்பதற்காக, எப்படி சிறப்புக்குரிய மாதம் என்பதற்காக அல்லாஹு தாலா சொல்றான். என்ன சொல்றான்? இந்த மாதத்துல அல்லாஹு தாலா முதல்ல ஷைத்தான சங்கிலிடுறான். ஷைத்தான் என்ன பண்றான்? சங்கிலிட்டு பூட்டுறான். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா நரகத்தோட வாசலை பூட்டு விடுகின்றான்.
அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? சொர்க்கத்தோட வாசலை திறந்து விடுகின்றான். எல்லா வாசல்களையும். பாபு ரையான், யார் நோன்பு வைத்தார்களோ அவர்கள் அந்த வழியாக, பாபு சதகா, யார் சதகா செய்தார்களோ அந்த வழியாக, பாபு ஸலா, யார் தொழுகையை கை பின்பற்றினார்களோ அவர்கள் அந்த வழியாக. இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா எல்லா கதவுகளையும் திறந்து விடுகிறான். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை அடையக்கூடிய மக்கள் யாராக இருக்க முடியும்? அல்லாஹ் தஆலா இதை தான் பரக்கத்துனா. நம்ம என்ன இந்த உலகத்தை பிடிச்சிட்டு இந்த உலகத்தோட மோகத்துல சுத்திட்டு இந்த உலகத்துல பொருளாதாரம் கிடைச்சாலோ, இந்த உலகத்துல செல்வம் கிடைச்சாலோ, இந்த உலகத்தை மட்டும் தான் நாம் பார்த்திருக்கிறோம், இதுதான் அபிவிருத்தி, இதுதான் பர்க்கத் என்பதாக. பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மோஜிசாவை பாருங்கள், எந்த அளவுக்கு பர்க்கத் இருந்தது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, அந்த அகல் போர் தோண்டப்படும் போது நம்மளோட கண்கள்ல கண்ணீர் வரணும். இந்த மாதிரி செயல்கள் செய்வோமா நம்ம மார்க்கத்துக்காக? பாருங்களேன், அந்த சம்பவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க. இதுதான் பர்க்கத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அகல் போர் தோண்டும் போது பசியினால பட்டினியினால எல்லா சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்களை வயிற்றில் கட்டிக்கொண்டு சிரமப்பட்டு அவர்கள் அந்த அகல் குழியை தோண்டு கொண்டு இருந்தார்கள். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு சொல்றாங்க, என்கிட்ட ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருக்கு, ஒரு சில மாவு இருக்கு, அதுல இருந்து ஒரு எட்டு பேரை சாப்பிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அந்த ஒரு எட்டு பத்து சஹாபாக்களை அழைத்து ஒரு சின்ன விருந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக அழைத்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சின்ன ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு, அதுல கொஞ்சம் குழம்பு செஞ்சிருக்க, கொஞ்சம் மாவு இருக்கு, அந்த மாவுல இருந்து ஒரு சில ரொட்டிகள் செய்திருக்க, அதுல இருந்து நீங்களும் ஒரு எட்டு பத்து பேர் வந்தீங்கன்னா மொத்தமா அவங்களுக்கு உணவு விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு சிரமம், எந்த அளவுக்கு கஷ்டம் பாருங்க. சுப்ஹானல்லாஹ், பாருங்களேன் எப்படி இருக்கு அவங்களோட வாழ்க்கை. நம்ம எது பர்க்கத்து பர்க்கத்துன்னு நினைச்சிருக்கோம் நமக்கு தெரியல, நமக்கு புரியவே இல்லை என்ன பர்க்கத்துன்ட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குமிழ் நீரை எடுத்து அந்த உணவுல போடுறாங்க. எல்லா சஹாபாக்களையும் அழைக்கிறாங்க. எத்தனை சஹாபாக்கள் அந்த அகல் கொள்கையை தோண்டிட்டு இருந்தாங்களோ எல்லா சஹாபாக்களும் அழைத்து சொல்றாங்க, ஜாபிர் வீட்டுல விருந்து இருக்கு வாங்க போலாம் அப்படின்னு. எல்லாரும் அந்த குழம்புல இருந்து சாப்பிடுறாங்க. எல்லாமே அந்த ரொட்டி துண்டு, அந்த மாவு துண்டுல இருந்து ரொட்டி செய்யப்பட்ட எல்லாத்தையும் சாப்பிடுறாங்க. ஆனா அந்த குழம்பும் குறையல, அந்த ரொட்டி. இதுதான் பர்க்கத்து, இதுதான் பர்க்கத்து. நம்ம என்ன பர்க்கத்து புரிஞ்சிருக்கோம் தெரியல. காசு நிறைய நிறைய வந்துச்சுன்னா பர்க்கத்து, அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்களேன், சொர்க்கத்தை திறக்கிறான், நரகத்தை பூட்டுறான். நம்மளால திறந்து பூட்ட முடியுமா? ஏதாவது சாவி இருக்கா? அல்லாஹ் தஆலா இதுதான் பர்க்கத். ஷஹரு ரமதான் அல்லது பர்க்கத்துன்றான் அல்லாஹ் தஆலா. இந்த மாதத்தில் இந்த மாதத்துல அதிக அதிகமாக நீங்க இபாதத்து செய்யுங்க. எப்படி இந்த மாதத்துல நீங்க தொழுகையை கடைபிடிக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்க தொழுகையை கடைபிடிங்க. ஃபஜ்ரோட தொழுகையில நம்ம உம்மத்து பலவீனம் மாதிரி எந்த உம்மத்தும் கிடையாது. ஃபஜ்ர்ல தான் அல்லாஹ் தஆலா பர்க்கத்து வச்சிருக்கேன் அப்படின்றான். இந்த ரமலான் மாதத்துல சஹர் சாப்பாடுறதுக்காக, சஹர் சாப்பாடு சாப்பிடுறதுக்காக இதுலயும் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி பர்க்கத்து இருக்குன்றான். யாரும் பட்னியா நோன்பு வச்சிடாதீங்க, சஹர் செஞ்சு சாப்பிடுங்க, சஹரோட உணவுல பர்க்கத்து இருக்கு அப்படின்றான். ஏந்திக்கிறாங்க. மற்ற நாட்கள்ல தஹஜ்ஜுக்காக ஏந்திக்க முடியல, ஃபஜ்ரோட தொழுகையை தொழுவ முடியல. எப்படிப்பட்ட கேடுகெட்ட சமுதாயமாக இருக்கும் பாருங்களேன். என்னதான் திட்டினாலும், என்னதான் பேசி கேட்டாலும், என்னதான் தரிசு கேட்டாலும் நம்மளோட உள்ளங்கள் மாற மாட்டிருக்கு, அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப மாட்டிருக்கு. பாருங்களேன், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருந்தாங்க? சுப்ஹானல்லாஹ். இந்த ஃபஜ்ரோட தொழுகையில தொழுகை வைக்கிறாங்க, ஒரு மஜூசின் மூலியமாக கத்தி குத்தப்படுது, வயித்துல கத்தி குத்தப்படுது. எந்த மாதிரி சூழ்நிலை? அல்லாஹ் அக்பர். கத்தி குத்தப்படுது, வாய் வழியாக பால் கொடுக்கப்பட்டால் அந்த பால் எதன் வழியாக? குடல் வழியாக வெளியே வருது, குடல் வெளியே தொங்கிடுச்சு. அப்ப செய்த வை வைத்தியம் என்ன வைத்தியம்? போய் தையல் போட்டாங்களா? துணியை எரிப்பாங்க, அந்த எரிச்சு அதை தான் கட்டி வச்சிருக்காங்க. ரத்தம் வந்துட்டே இருக்கு, என்ன உணவு கொடுத்தாலும் அப்படியே வருது. கொஞ்சம் கண்ணு அசந்துருது, அந்த ஃபஜ்ரோட வக்து வருது. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க பாருங்களேன். அமீருல் முஃமினீன் தூங்கிட்டு இருக்கீங்களே, ஏந்திங்க, ஃபஜ்ரோட வக்து ஆயிடுச்சுன்னு எழுப்புனாங்க. இந்த நிலைமையில் கூட நான் ஃபஜ்ரை தொழுவதை விடக்கூடாதுன்றாங்க உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. நம்ம எப்படி இருக்கோம் பாருங்களேன், ஃபஜர் விட்டுட்டு. வெக்கமா இல்ல நமக்கு, கேவலமா இல்ல? எப்படி நம்மளோட சமுதாயம் கேவலப்படுது, இழிவடையுது? இந்த மாதிரி விஷயங்களை விடுவதனால் அல்லாஹ்வை வணங்குறதை விட்டுட்டோம், அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யறதை விட்டுட்டோம். அப்போ அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான்? இப்படிதான் இழிவுபடுத்துவான், கேவலப்படுத்துவான். இப்படிதான் இழிவுபடுத்துவான், கேவலப்படுத்துவான். அல்லாஹ்வை விட்டுட்டு அல்லாஹ் தஆலா உங்களை விட்டுருவான். பாருங்க அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான். ஒரு சில நபர்களோட பட்டியல்கள் இருந்தது. எதில் இருந்தது? நரகத்தின் ஏடுகள் அவங்களோட பட்டியல்கள், அவங்களோட பெயர்கள் இருந்தது. இந்த மாதம் வந்ததற்கு பிறகு, இந்த மாதத்தை அடைந்ததற்கு பிறகு அவர்கள் இபாதத்தின் மூலியமாக, நற்செயல்கள் மூலியமாக அவர்களுடைய பேரின் பட்டியல் சொர்க்கத்தில் அடைந்து விட்டார்கள் அப்படின்றாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த மாதம் இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இரண்டு நபர்கள், இரண்டு தோழர்கள் இஸ்லாத்தை தழுவுனாங்க. இந்த மாதத்தோட முக்கியத்துவம் இந்த ஹதீஸ் மூலியமாக தெரிஞ்சுக்கங்களேன். இஸ்லாத்தை தழுவுறாங்க, ஒரு போருக்கு போறாங்க. அந்த இரண்டு தோழர்ல ஒரு தோழர் மரணிச்சிடுறாங்க, இறந்துடுறாங்க, ஷஹீதாயிடுறாங்க. இன்னொரு ஒரு தோழர் அவர்கள் இந்த ரமலானை அடைந்ததற்கு பிறகு ஒரு சில கட்டத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு வருடம் கழிந்து மரணிக்கிறார்கள். அவர்கள் இந்த கனவை பார்க்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன கனவு பார்க்கிறாங்க? ஒரு தோழர் ஷஹீதாக இறக்கப்பட்ட தோழர் இரண்டாவதாக வருகிறார். முதலில் ரமதானை அடைந்து ஒரு வருஷம் கழிச்சு இறந்து படுக்கையில இறந்து போனாரே, அந்த மனிதர் முதல் முதலில் சொர்க்கத்துக்குள் வருகிறார். இந்த மாதிரி நான் கனவை பார்த்தேன் அப்படின்ட்டு. என்ன சிறப்பு! ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லும் போது இந்த ரமதான் மாதத்தை அவர்கள் அடைந்திருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். பாருங்களேன், என் சொந்தத்துல என் சொந்தத்துல போன வாரம் ஒரு நபர் மக்ரிபை தொழுதார், சுன்னத்தை தொழுதார். நெஞ்சு ஒரு மாதிரியா இருக்குன்னாங்க, நெஞ்சு ஒரு மாதிரியா இருக்குன்னாங்க. அப்படியே பள்ளியில உட்கார்ந்தாங்க, பள்ளியிலேயே ரூ போயிடுச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ரெண்டு மூணு நாள்ல நம்ம ரமதான் அடைஞ்சிருவோம்னு நினைச்சிட்டு இருக்கோமா? நமக்கு மூத்து வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமா? இந்த வாழ்க்கை அல்லாஹ் தாலா கொடுத்த அல்லாஹ் தாலாக்கு யாருக்கு அருள் புரியுதானோ, யாருக்கு இந்த மார்க்கத்தில் சொர்க்கத்தை கொடுக்கணும்னு நினைக்க, நம்ம தாடி வச்சுட்டு தொப்பி வச்சுட்டு அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு நாலு பேர் முன்னாடி இருந்து தக்குவாதாரியா பேசினாலாம் செல்லாது. அல்லாஹ் மாத்தி நஃப்சி தக்வாஹ, தக்வா எங்க இருக்கு? இங்க இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தக்வா இங்க, தக்வா ஹாவுனா இங்க இருக்கு அப்படின்னாங்க. உடல்ல ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி? அது சீரா இருந்தா மொத்த உடலும் சீராம இருக்கும். இது கெட்டு போச்சு, இது அழுகி போயிடுச்சு அப்படின்னா மொத்த உடலும் கெட்டு போயிடும். நமக்குள்ள பிரச்சனை, சண்டை, சச்சரவு, இதுக்கே நம்மளோட நேரம் எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கு. எப்படி இபாதத், இபாதத் எப்படி? இந்த மாதத்தை சொல்லும் போது எப்படி சொல்றாங்க? இது குர்ஆனோட மாதம் அப்படின்றாங்க. குர்ஆனை அதிகமாக ஓதுறது, திலாவத்து செய்யறது. அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸை பாருங்களேன். இந்த மாதத்துல நோன்பு அதிகமாக நோற்பது, குர்ஆனை அதிகமாக திலாவத்து செய்யறது. யாராவது யாருக்காவது சிபாரிசு செய்ய முடியுமா மறுமையில? இந்த ஹதீஸை கவனிங்களேன். அல்லாஹ் தஆலா சொல்றான், அஹ்மதுல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், குர்ஆனை யாரு அதிகமாக ஓதுகிறார்களோ, ரமதான் மாதத்துல மட்டும் கிடையாது, ரமலான் அல்லாத மாதத்திலும் குர்ஆன் அதிகமாக யார் ஓதுறாங்களோ, அதை துதி திலாவத் செஞ்சுட்டே இருக்காங்களோ, நாளைக்கு மறுமையில் அந்த குர்ஆன் வந்து அந்த மனிதனுக்கு சிபாரிசு செய்யும்.
எல்லா இபாதத்துக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த இந்த இபாதத்து செய்தீர்கள், இந்த இந்த பயனை நீங்கள் அடைவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு இபாதத்துக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், இது எனக்குரியது, இதோட இதற்கூட அதற்குண்டான நன்மையை அதற்குண்டான பலனை நான் தருகிறேன் அப்படின்னா எந்த இபாதத்து? இந்த நோம்போட இபாதத்து. இந்த நோம்போட இபாதத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு மனிதன் நோன்பு வைத்தால் அது எனக்குரியது, அதற்குண்டான எத்தனை எத்தனைன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்ல. ஒரு ஜும்மாவுக்கும் ஒரு ஜும்மாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஒரு தொழுகைக்கும் ஒரு தொழுகைக்கும் உள்ள மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஒரு உம்ராக்கும் இன்னொரு ஒரு உம்ராக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஒரு ரமதானுக்கும் இன்னொரு ரமதானுக்கும் இருக்க இடையில இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுது. பெரும் பாவங்களுக்கு நீங்கள் தனியாக தோபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து அதை விட்டு நீங்கள் முற்றிலும் வெளியே வந்து அல்லாஹ்விடம் தோபா கேட்டால் அல்லாஹ் தஆலா அந்த தோபாவை அங்கீகரிக்கிறான். ஆனா நமக்கு என்ன, இந்த மாதத்துலயும் ஷைத்தான் நஃப்ஸ தர்பியத் பண்ணி வச்சிருக்கான். சாப்பிடலாம், சஹர் சாப்பிடலாம், ஃபஜர் தொழுவாம அப்படியே தூங்கிடலாம். இந்த மாதிரி பசினி பசியா பட்டினியா தாகத்திருந்து அல்லாஹ்வுக்கு இந்த தாக இந்த நோன்பு தேவை கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான்? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு எப்படி சொல்றான்? அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது, அதே போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. இதனால் நீங்கள் என்ன அடைவீர்கள்? லஅல்லகும் தத்தகூன், இறையச்சம் உடையவர்களாக மாறுவீர்கள், தக்வா உள்ளவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் நமக்கு சொல்றான். நோன்பு என்ன கொடுக்கும் நமக்கு? தக்வாவை கொடுக்கும், இறையச்சத்தை கொடுக்கும். பாருங்க, நம்ம வீட்டுல தனியா இருந்தாலும், பள்ளியில தனியா இருந்தாலும், ஒரு இடத்துல யாருமே இல்லாம தனியா இருந்தாலும், தண்ணீர் இருந்தாலும், உணவுப் பொருட்கள் என்ன ஃப்ரிட்ஜில் இருந்தாலும், நம்ம நோம்போட காலத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சி அல்லாஹ்வுக்கு பயந்து நம்ம அந்த தவறான செயல்கள் செய்யறதுல இதுதான் தக்வா, இதுதான் இறையச்சம். ஹராம ஹராம விட்டு விலகுவோம், ஹலால செய்வோம். பொய் சொல்ல மாட்டேன், நோன்பு வச்சிருக்கேன் பொய் சொல்ல மாட்டேன், நோன்பு வச்சிருக்கேன் விபச்சாரம் செய்ய மாட்டேன், நோன்பு வச்சிருக்கேன் எந்த தீய செயல்களும் செய்ய மாட்டேன். நோன்பு முடிஞ்சா போய் சிகரெட் அடிச்சிருவேன், நோன்பு முடிஞ்சா தராவி கிடையாது, நோன்பு முடிஞ்சா இஷா கிடையாது, சாறு செஞ்சா ஃபஜர் கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உனக்கு சொர்க்கம் கிடையாது போடா அப்படின்னு நரகத்துக்கு.
புரியல. இந்த மார்க்கமே என்னன்னு நமக்கு புரியல. இந்த மார்க்கத்தோட முக்கியத்துவம் என்னன்னு புரியல. எந்த மாதத்தை அடைய போகிறோம், அதனோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி புரியல. அல்லாஹ் தஆலா தர்பியத் பண்றான் நம்மளோட நஃப்ஸ, நம்மளோட நஃப்ஸ தர்பியத் பண்றா. நீ எப்படி இந்த மாதத்துல குர்ஆன் ஓதுற அதிக அதிகமாக, எப்படி ஹராமை விட்டு விலகி முற்றிலும் விலகி நன்மையை ஹலாலை செய்கிறாய், எப்படி உன்னோட வாழ்க்கையை இபாதத்துக்காக உன்னோட உடம்பை நீ வறுத்துக் கொள்கிறாய். இதே மாதிரிதான் பதினோரு மாசமும் வாழணும். நம்ம என்ன நினைச்சிட்டோம், ஒரே ஒரு மாசம் இப்படி வாழ்ந்துடலாம், பதினோரு மாசம் ஃபுல்லா அடிச்சு தள்ளலாம். ஹராம், முஸ்லிமோட சண்டை இடுறது, நான் தனி ஜமாத்தி நீ தனி ஜமாத்துன்னு இருக்கிறது, எல்லாம் எல்லாம் கேவலம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மளோட பாவங்களை மன்னிக்கணும். அல்லாஹ் தஆலா நம்மளோட பாவங்களை மன்னிக்கணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய குரோதங்களை, எல்லா விதமான தீய செயல்களை, தீய விஷயங்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நமக்குள்ள ஒரு நேசத்தை, ஒரு மஹப்பத்தை ஏற்படுத்தணும். அல்லாஹ் பாருங்களேன், இந்த மாதத்தை அடைந்து கூட ஒரு சில மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டு, பிரச்சனை இட்டு கொண்டு இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இபாதத்துல அதிகமா நீங்க உங்களோட கவனத்தை செலுத்துங்க, உங்களை வருத்திக்க கொள்ளுங்க அப்படின்னா அப்பதான் அவங்க என்ன செய்வாங்க, பிறையோட விஷயத்துல சர்ச்சையை கொண்டு அதுல ஒரு சண்டை, அதுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி எது ஃபர்லோ அந்த ஃபர்லை விட்டுட்டு, எது ஃபர்லோ அந்த ஃபர்லை விட்டுட்டு முஸ்தபிர் ஒரு கருத்து வேறுபாடுகளை பிடித்து கொண்டு மக்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள்? சஹாபாக்கள் இந்த மாதத்தை அடையும் போது என்ன செஞ்சாங்க சொல்லுங்களேன்? அதிகமா இபாதத் செஞ்சாங்க. இந்த மாசத்துல பர்க்கத் என்ன பர்க்கத் இருக்குது? லைலத்துல் கதர் இருக்கு. இன்னா அன்ஸல்னாஹு ஃபீ லைலத்துல் கதர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த மாசத்துல ஒரு இரவு இருக்கு, ஒரு நைட் இருக்கு. அதை எப்படி சொன்னாங்க? ஆயிரம் மாதங்களை விட, ஆயிரம் மாதம் சொல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறப்பானது. ஆயிரத்துக்கு மேல எவ்வளோ தெரியாது. அந்த இரவு அடையிறதுக்காக ஏதாவது பண்ணுமா? அந்த இரவுக்கு உண்டான நம்மளோட பயிற்சிகள் ஏதாவது இருக்கா? இபாதத்தை செய்யலாம், அல்லாஹ் திருப்தி அடையலாம், நாளைக்கு சொர்க்கத்துக்கு போலாம், ஏதாவது அதுக்குண்டான தேடுதல் இருக்கா? இந்த மாதத்தை அடைய போகிறோமே, இதற்குண்டான என்ன துவா செஞ்சோம்? அல்லாஹும்ம பல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் இந்த மாதத்தை அடையக்கூடியவனாக ஆக்கி வை. எப்படி எப்போ துவா செஞ்சோம்?
இந்த மாதத்தை அடையக்கூடியவனாக ஆக்கி வை யா அல்லாஹ்னு சொல்லி துவா செஞ்சோமா? யா அல்லாஹ் இந்த மாதத்துல உன்னை அதிக அதிகமாக அல்லாஹும்ம ஆயின்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக், யா அல்லாஹ் உன்னை அழகிய முறையில உன்னை நினைவு கூறுவதற்காக, உன்னை துதி செய்வதற்காக, உன்னை அழகிய முறையில வணங்குறதுக்காக எனக்கு ஹிதாயத்தை கொடு கேட்டோமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, யா அல்லாஹ் எனக்கு நேர் வழி காட்டு, வத்துகா உனது இறையச்சத்தை கொடு, வல் அஃபாஃபா எனக்கு பத்தினித்தனத்தை கொடு, வல் கினா நீ எனக்கு பொருளாதாரத்துல பர்க்கத் செய் கேட்டோமா? இதெல்லாம் இல்ல நமக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தூக்கி வெளியே போட்டுடணும். நம்ம இந்த மாசம் என்ன மாசம்? இபாதத்துக்கு உண்டான மாசம். நமது பாவங்கள் ஒரு வருஷம் போயிடுச்சு, நம்மளோட உலகத்துல இருந்து ஒரு வருஷம் போயிடுச்சு. இந்த மாசத்தை அடைய போறோம், ரெண்டு மூணு நாள் இருக்கு. இதற்குண்டான தயாரிப்பு அல்லாஹ்வை திருப்தி கொள்ளுற. நாங்க பாவங்கள் போன வருஷம் என்ன பாவம் பண்ணோம், இந்த வருஷத்துல அந்த பாவத்தெல்லாம் விட்டு நான் நன்மை அதிகமா செய்யணும், இபாதத்தை அதிகமா செய்யணும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும், பாவங்களை விட்டு விலக்கணும். எந்த அளவுக்கு இபாதத் செய்யணும் அப்படின்னா ஷைத்தான் திருப்பியும் திறந்து விட்டோன்னு நமக்குள்ள வரக்கூடாது. அந்த அளவுக்கு தக்குவாதாரியா மாறிடணும். நமக்கு தர்பியத்து கொடுத்துட்டு போனா பாருங்க, அந்த பதினோரு மாசம், இந்த ஒரு மாசத்துல எப்படி தர்பியத்து ஆயிடணும், மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாசத்துக்கு தக்குவா உள்ளவர்களாக இரையச்சம் உடையவர்களாக மாறிடணும். ஒருத்தர் இந்த மாதத்தை அடைந்து அவர்கள் இதெல்லாம் செய்யல, அல்லாஹ்க்கு நஷ்டமா? அல்லாஹ்க்கு நஷ்டமா? நமக்கு தான் நஷ்டம், நமக்கு தான் நஷ்டம். பாருங்களேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க. வானவர்களோட தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க. அதற்கு இமாமுன் அம்பியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்றாங்க. எங்கேயாவது துவா நிராகரிக்கப்படுமா? எங்கேயாவது துவா நிகா நிராகரிக்கப்படுமா? அல்லாஹ் கிட்ட துவா செய்யறது மலக்குகளோட தலைவர். அல்லாஹ், பயமா இருக்கு நமக்கு, என்ன ஆக போகுது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. முதல்ல ஆமீன் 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 மூணு முறை சொன்னாங்க. மூணு படிக்கட்டு ஏறும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டாங்க ஜும்மா முடிஞ்சதுக்கு பிறகு, நீங்க வழக்கமா இல்லாம ஏன் ஆமீன் ஆமீன் சொன்னீங்க அப்படின்ட்டு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூணு துவா செஞ்சாங்க, அதுக்கு ஆமீன் சொல்ல சொன்னாங்க. நான் சொன்னேன், அது ஒரு துவா இல்ல, அது ஒரு பதுவா. என்னது? அல்லாஹ்வோட லானத் சபிச்சாங்க மூன்று நபர்களை. என்ன சபிச்சாங்க?
எவர்கள் பெற்றோர்கள் இருவரோ ஒருவரோ இருந்து அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்தல, அவங்க கிட்ட நல்ல முறையில நடத்து இருந்துக்கல அப்படின்னா அவங்களை அல்லாஹ் தஆலா சபிக்கிட்டோம், அல்லாஹ்வோட ரஹ்மத்துல இருந்து அல்லாஹ்வோட அருள்ல இருந்து அவங்க விலகட்டும் அப்படின்னாங்க. அதுக்கு ஆமீன்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட பேரு நினைவு கூறப்பட்டால் எவர்கள் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ்வோட சாபம் உண்டாகட்டும், அவர்கள் அல்லாஹ்வோட அருளிலிருந்து வெளியாகட்டும் அப்படின்னாங்க. அப்போ உடனே ஆமீன்னு சொன்னாங்க. எவர்கள் ரமதான் மாதத்தை அடைந்து இந்த மாதத்தை அடைந்து அவர்களுக்கு வாழ்க்கை திரும்பலையோ, அவங்க பாவங்களை விட்டு விலகலையோ, அவங்க நன்மைகள் செய்யலையோ, அந்த மாதிரி மனிதர்கள், திருந்தாத மனிதர்கள் எவர்கள் இருக்கிறார்களோ அல்லாஹு தஆலாவின் அருளிலிருந்து அவர்கள் விலகட்டும் அப்படின்னாங்க. அதுக்கு ஆமீன்னு சொன்னாங்க. ஒரு ஷஹீதை விட இந்த மாதத்தோட சிறப்பு முன்னாடி இருக்கிற கூடிய ஹதீஸ்ல பார்த்தோம். அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதங்கள் அடைந்து இந்த மாதத்துல நம்ம அல்லாஹ் தஆலாவை திருப்தி கொள்ளல, இந்த மாதத்தோட பயன் அடையல அப்படின்னா என்ன, அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ்வோட அருளிலிருந்து விலகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா நமக்கு? ஏதாவது புரியுதா எதுக்காக இதெல்லாம் சொல்லப்படுது? நம்ம இதுக்குண்டான தயாரிப்புகள்ல ஈடுபடுத்தணும். எப்படி இருந்தோம் முன்னாடி அது தேவையில்லை. நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் இருக்குது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை. அல்லாஹ் தாலா இந்த நிமிஷத்திலிருந்து அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் திருப்தியை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பேணக்கூடிய மக்களாக நம்ம வாழ்ந்தோமா? அப்படிப்பட்டவர்களாக நாம் மாற வேண்டும். இல்லை அப்படின்னா அல்லாஹ் தாலாவுக்கு ஒன்றும் கிடையாது, நமக்கு நாம தான் நஷ்டம். இந்த உபதேசம் யாருக்காக சொல்லக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் தான். இந்த மாதத்துல அதிகமாக திலாவத் செய்யுங்க, குர்ஆனை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இந்த குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டுவாங்க. முழுசா நம்ம இன்னும் குர்ஆனை கூட சரியா ஓத தெரியாதவங்களா இருக்கும். ஒரு வாட்டி நீங்க குர்ஆனை ஓதுங்க, உங்களுக்கு என்ன ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து மடங்குன்றாங்க. அல்லாஹ் தஆலா அதை விட சிறப்பாக அதை விட அதிகமாக எழுதுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம இந்த மாசத்துல நன்மைகள் அதிகமா செய்து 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 நம்ம இறையச்சத்தை அப்படியே பெறக்கூடிய மக்களாக மாறிடணும். ஏதோ நம்ம பின்பற்றிட்டு ஏதோ நீங்க சொல்றீங்க சொல்லுங்க, நாங்க இப்படியே கழிச்சிட்டு போறோம், போன ரமதானோ இப்படிதான் பேசுனாங்க, இந்த ரமதானோ இப்படிதான் கழிச்சிட்டு போவோம்னா ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. நம்ம என்ன ஆயிடும்? அல்லாஹ்வோட அருளிலிருந்து விலகியவர்களாக, அல்லாஹ்வோட சாபத்துக்கு உண்டானவர்களாக நம்ம மாறிடும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கக்கூடாது. எந்த விஷயத்தை கேட்டோமோ கேட்டதின் பிரகாரம் அல்லாஹு தாலா சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாக, அல்லாஹ் நமது பாவங்களை மன்னிப்பானாக, நமது கடன்களை அடைக்கக்கூடிய அந்த சக்தியை அந்த பலத்தை கொடுப்பானாக. யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களின் நோய்களை அல்லாஹு தாலா குணப்படுத்துவானாக. யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அந்த இறந்தவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களின் கபரைகளை விசாலமாக்குவானாக. அல்லாஹு தாலா இந்த மாதத்தை அடையக்கூடியவர்களாக, இந்த மாதத்தை சரியான முறையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி காட்டி தந்தாரோ அம்முறைப்படி இந்த மாதத்தை இபாதத் செய்யக்கூடியவர்களாக, இறையச்சம் பெறக்கூடிய மக்களாக, நமது பாவங்கள் மன்னிக்கக்கூடிய மக்களாக, நரகத்தின் பட்டியலிருந்து அல்லாஹு தாலா நமது பேர்களை எடுத்து சொர்க்கத்தின் பட்டியலில் ஏ-, ஏற்றக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்குவாய் அருள்வானாக என்று துவா செய்தவனாக இந்த ஜுமாயின் முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
حي على الفلاح.